திமுக தலைவர் கருணாநிதியின் உடல்நிலை பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக காவேரி மருத்துவமனை அறிக்கை வெளியிட்டதை தொடர்ந்து திமுக தொண்டர்கள் கலக்கம் அடைந்திருக்காங்க. கடந்த 27ஆம் தேதி நள்ளிரவு திமுக தலைவர் கருணாநிதியின் உடல்நிலை மோசமடைந்தது. இதனையடுத்து அவர் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். தொடர்ந்து 10வது நாளாக அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அரசியல் கட்சியினர் பலரும் கருணாநிதியின் உடல்நிலை குறித்து விசாரித்து வந்துட்டு இருக்காங்க. கருணாநிதியின் உடல்நிலை நலிவு ஏற்பட்டு பின்னர் முன்னேற்றம் இருப்பதாக மருத்துவமனை தரப்பில் அறிக்கை வெளியாகி வருகின்றன. ஆனால் கடந்த 6 நாட்களாக கருணாநிதியின் உடல்நிலை குறித்து எந்த அறிக்கையும் வெளியாகவில்லை. இந்த நிலையில் காவேரி மருத்துவமனை இன்று மீண்டும் பரபரப்படைந்தது. கருணாநிதியின் மனைவி தயாளு அம்மாள் உட்பட குடும்பத்தினர் பலரும் மருத்துவமனையில் குவிந்தனர். இதனைத் தொடர்ந்து தமிழக காங்கிரஸ் தலைவர் திருநாவுக்கரசர் காவேரி மருத்துவமனைக்கு சென்றார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கருணாநிதியின் உடல்நிலையில் காலையில் பின்னடைவு ஏற்பட்டது, தற்போது தீவிர கண்காணிப்பில் இருக்கிறார், பிரார்த்தனை செய்வோம் என்றார். கருணாநிதியின் உடல்நிலையில் பின்னடைவு என்ற அவரது பேட்டி திமுக தொண்டர்களிடையே கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் மீண்டும் கருணாநிதியின் உடல்நிலை குறித்து எந்த தகவலும் வெளியாகாததால் தொண்டர்கள் தவித்து வந்துட்டு இருக்காங்க. தலைவா எழுந்து வா என்று மருத்துவமனை முன்பு அவர்கள் மீண்டும் கோஷமிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் காவேரி மருத்துவமனை கருணாநிதியின் உடல்நிலை குறித்து அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதில் கருணாநிதியின் வயது மூப்பு காரணமாக அவரது உடலில் உள்ள முக்கிய உறுப்புகளை செயல்பட வைப்பது சவாலாக உள்ளது. 24 மணி நேரத்தில் கருணாநிதியின் உடல் சிகிச்சைக்கு ஒத்துழைப்பதை பொறுத்தே அவரது உடல்நிலையை கணிக்க முடியும் என்று மருத்துவமனையில் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவமனையின் இந்த அறிக்கையால் திமுக தொண்டர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. காவேரி மருத்துவமனைக்கு வெளியே திமுக தொண்டர்கள் மத்தியில் பெரும் சோகம் ஏற்பட்டுள்ளது. அவர்கள் சோகத்துடன் தலைவா எழுந்து வா, தலைவா எழுந்து வா என்று கோஷமிட்டபடி இருந்துருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.